வாழைத்தண்டு பொரியல் செய்யலாம். வாழை மரத்தில் சுற்றி உள்ள பட்டையெல்லாம் விரிச்சிட்டா நடுவில் இந்த மாதிரி தண்டு கிடைக்கும். ரவுண்டாக கட் பண்ணிக்கிறலாம். இதில் நார் இருந்ததுன்னா கையால் எடுத்தால் வரும். நான் எடுத்த வாழைத்தண்டில் நார் இல்லை, அதனால் நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுக்கிற வாழைத்தண்டில் நார் இருந்ததுன்னா அது கையால் சுற்றி நாரெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தயிர் அல்லது அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்துக்கிடலாம். என்கிட்ட அது இல்லாதனால பச்சை தண்ணியில் தான் சேர்த்துருக்கேன். கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு பல்லாரி, தேவையான உப்பு சேர்த்து வதக்கி கண்ணாடி பதம் வந்ததும் தண்ணியில் போட்டு வச்ச வாழைத்தண்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, தேவையான உப்பு சேர்த்து கலந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். இது வேகிற டயத்தில் மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கும். நம்ம கொர கொரப்பாக அரைச்சதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.